புதிய திருத்தந்தை பதினாலாம் லியோ திரு அவையை வழிநடத்த இருநூற்றி அறுபத்தி ஏழாவது திருத்தந்தையாக வைகாசி மாதம் எட்டாம் தேதி மாலை ஏழு முப்பது மணியளவில் கர்தினால் டொமினிக் திருத்தந்தை பதினாலாம் லியோவை அறிவித்தார். இந்த காணொளியில் என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். வழமை போல அஞ்சலிக்கம் யூனிவர்சிட்டியில் வகுப்புகள் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் கொன்க்ளேவ் தொடங்குவதற்கு முன்பாகவே எங்களுக்கு ஒரு ஒஃபிஷியலான மெயில் வந்திருந்தது. எப்போ வெண்புகை வருவதோ அப்பொழுது கிளாஸ் உடனடியாக நிறுத்தப்படும், விரும்பியவர்கள் வத்திக்கானில் போய் புதிய திருத்தந்தையை பார்க்கலாம் என்று. ஆனபடியால் வெண்புகையை கண்ட உடனே எல்லா வகுப்புகளும் நிப்பாட்டப்பட்டு நாங்கள் உடனடியாக வத்திக்கானுக்கு சென்றோம். எனக்கு என்ன ஆச்சரியமாகவும் ஒரு விதமான கண்ணீர் கூடி வந்தது. அதாவது சென்ட்ரல் ரோம், மத்திய ரோம்ல இருந்து பல சுற்றுலா பயணிகள் பல பக்கத்தாலையும் நாலு அஞ்சு கிலோமீட்டருக்கு அப்பால இருந்து வத்திக்கானை நோக்கி ஓடி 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 திரள் திரளாக செல்வதை காணக்கூடியதாக இருந்தது. எனக்கு அந்த இடத்துல அந்த ஒருமைப்பாடுடைய கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபை, அந்த இயேசுவாலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த திருச்சபை புனிதமானதும், அதோடு புனித பேதுரு வழி வந்த அந்த தலைமை ஆயனை பார்ப்பதற்கு மக்கள் போகின்ற அந்த ஆர்வத்தை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தக்கூடியதாக இருந்தது. புதிய திருத்தந்தை தனது பெயரை லியோ பதினான்கு என்று எடுத்திருக்கின்றார். அவருக்கு முன்பதாக திருத்தந்தை லியோ பதிமூன்று, அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று வரையான காலப்பகுதியிலே திருத்தந்தையாக இருந்தவர். இவர் அவர் எழுதிய என்சிக்ளிக்கலுக்கு பேர் போனவர். ரேரும் நோவாரும் என்ற என்சிக்ளிக்கல். அவருடைய என்சிக்ளிக்கல் எதற்கு பேர் போனதென்றால் தொழிலாளர்களுக்குரிய சம உரிமை, சமூக வகுப்புகளுக்கு இடையிலான வேறுபாடுகளை நீக்குதல், சம உரிமை போன்ற விடயங்களை அவர் உள்ளடக்கியிருப்பார். ஆகவே அகஸ்டினியன் சபையை சார்ந்த புதிய திருத்தந்தைக்கு நெருக்கமான ஒரு நண்பர் கூறியிருந்தார், நமது புதிய திருத்தந்தை அவருடைய காலங்களிலே இந்த சம உரிமைகளுக்காக கூடுதலாக குரல் கொடுத்தவர், கூடுதலாக ஒடுக்கப்பட்டவருடைய தன்னுடைய வாழ்வை பகிர்ந்து கொண்டவர். பெரு என்ற இடத்துல மிஷனரியாக இருந்திருக்கின்றார். ஆகவே அந்த வகையிலே தான் திருத்தந்தை பதிமூன்றாவது லியோவினுடைய பேருக்கு அடுத்ததாக தன்னுடைய பேரை தெரிவு செய்திருக்கிறார். எனக்கு இது ஒரு முதன்மையான மகிழ்ச்சியான அனுபவம். ஏனென்றால் இப்பொழுதுதான் முதன் முதலாக புதிய திருத்தந்தை தெரிவுக்கு வத்திக்கானிலே நேரடியாக நான் அதை கண்டு ஆண்டவருக்கு நன்றி கூறினேன்.
Benedictio Dei omnipotentis, Patris et Filii et Spiritus Sancti descendat super vos et maneat semper.